I, Rahul Gandhi, having been elected a member of the House of the People, do solemnly affirm that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, and that I will faithfully discharge the duty upon which I am about to enter. Jai Hind, Jai Samvidhan.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழக எம்பிகள் அனைவருமே பதவியேற்றுக் கொண்டாங்க. மக்களவையில பல எம்பிகள் பதவியேற்றுக் கொண்டாங்க. அதுல குறிப்பா தமிழக எம்பிகள் வந்து பலர் பல முழக்கங்களை முன் வச்சாங்க, பல முழக்கங்களை முழங்கினாங்க. அவர்கள் கொள்கை சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த முழக்கங்களாக அவைகள் இருந்தன. அதுல வந்து பல விஷயங்கள் வந்து அவை குறிப்பிலே ஏறாது. உண்மையை சொல்லணும்னா அவர்கள் பிரமாணம், பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த விஷயம் மட்டும்தான் அவை குறிப்பில ஏறும். அவர்கள் எக்ஸ்ட்ரா அந்த முழங்கின முழக்கம் எல்லாம் அவை குறிப்பில ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிக சபாநாயகர் அவர்கள் வந்து கூறிவிட்டார், முன்கூட்டியே வந்து கூறிவிட்டார். அது மட்டும் இல்லாம அப்புறம் ஏன்டா இந்த முழக்கத்தை அங்க நீங்க முழங்குறீங்க, இது வந்து ஒரு வேடிக்கையாக பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது. இந்த முழக்கம் என்பது அவர்கள் கொள்கை சார்ந்த இடத்தை இந்த இந்திய மக்களுக்கு அவர்கள் கொள்கை அவர் சார்ந்த கொள்கைகளை எடுத்துரைக்கும் விதமாக தான் அந்த முழக்கங்கள் இருக்குது. அதை அப்படித்தான் பார்க்கணும், சரிங்களா? சரி, அப்போ ஒவ்வொருவருடைய முழக்கத்தையும் நம்ம எடுத்து சொல்லணும்னாக்க முடியாது. ஆனா அதுல குறிப்பிட்ட சிலருடைய முழக்கங்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். அதை தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போறோம். காங்கிரஸ் எம்பி 8 பேர் வந்து தமிழ்லயே பதவி ஏத்துக்கிட்டாங்க. அதுல ஒரே ஒரு எம்பி மட்டும், கிருஷ்ணகிரி எம்பி கோபிநாத் மட்டும் அவருடைய தாய்மொழி தெலுங்குல பதவியேற்றுக் கொண்டார். அதாவது தமிழ் மண்ணுல நின்று தமிழர்களுடைய வாக்குகளை வாங்கி தமிழகத்துல வெற்றி பெற்றுட்டு அவருடைய தாய்மொழி தெலுங்குல அவர் வந்து உறுதிமொழி வந்து ஏற்றுக்கிட்டாரு. முழக்கங்களும் அவர் முன் வச்சிருக்காரு, ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தெலுங்கர்கள் சரியாக தான் இருக்காங்க. அவன் எந்த இடத்துக்கு போனாலும் அவனை அவன் மாற்றிக்கொள்வது கிடையாது. அவன் தெலுங்கு என்பதில் வந்து பெருமிதமாக தான் இருக்கிறான். அவன் தமிழ்நாட்டுல ஜெயிச்சாலும் அவன் தாய்மொழியை கரெக்டா எங்க சொல்லணுமோ அங்க சொல்லிட்டான், சரிங்களா? சரி, இது விட்டு போனா போது. அடுத்து தயாநிதி மாறன். இவரு தயாநிதி மாறன் நமக்கு தெரியும், ரொம்ப காலமா எம்பியா இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், வயதிலும் மூத்தவர், அரசியல்லையும் மூத்தவர். யாருக்குனாக்க உதயநிதி ஸ்டாலினை விட இவர் மூத்தவர். இவருடைய முழக்கங்கள் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்றேன்னாக்க, இவருடைய அரசியல் எந்த அளவுக்கு பரிதாப நிலையில இருக்குது என்றது அந்த முழக்கத்தின் மூலமாக காட்டப்படுது. தமிழ் வாழ்க, ஓகே. வாழ்க பெரியார், ஓகே. கலைஞர் வாழ்க, ஓகே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வாழ்க, ஓகே. அது வரைக்கும் ஓகே. அது என்னங்க உதயநிதி ஸ்டாலின் வாழ்க?
சின்ன பையன்ல உதயநிதி ஸ்டாலின், உங்களுக்கு உங்கள் அரசியல் அனுபவத்துக்கு முன்னாடி, உங்களுடைய அரசியலுக்கு முன்னாடி, உங்களுடைய வயதுக்கு முன்னாடி, அப்போ உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய நெருக்கடி எப்படி தயாநிதி மாறனுக்கு வந்துச்சு? அப்ப தயாநிதி மாறனுக்கு அந்த நெருக்கடியை கொடுப்பது யார் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புல. அப்ப இவருடைய பரிதாப நிலை திமுகவுல எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். தமிழ் வாழ்க ஓகே, பெரியார் வாழ்க ஓகே, கலைஞர் வாழ்க ஓகே, அண்ணா வாழ்க ஓகே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க ஓகே, உதயநிதி வாழ்க, அதுதான் நமக்கு இடிக்குது. தயாநிதி மாறனுடைய பரிதாப நிலையையும் அது காட்டுது. சரி, அடுத்ததா இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. நம்ம தென்காசி எம்பி ராணி ஸ்ரீ குமார் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, இவங்க வித்தியாசமாக அமைச்சர் KKSSR வாழ்க, கனிமொழி எம்பி வாழ்க அப்படின்னு போய் அங்க முழங்கியிருக்காங்க நாடாளுமன்றத்துல. இவங்க வந்து அந்த பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க இதெல்லாம் விட்டுக்கிட்டாங்க. விட்டுட்டு இவங்க KKSSR அமைச்சர் வாழ்க, கனிமொழி வாழ்க. அப்போ இப்போ கனிமொழிக்கும் தயாநிதி மாறன் வந்து உதயநிதி ஸ்டாலின் புகழ பாட வேண்டிய தேவை இருக்கு. அப்போ கனிமொழி வாழ்கன்னு இன்னொரு எம்பி சொல்றாங்க அப்படின்னாக்க கட்சியில பல தலைகள் இருக்கிறது நமக்கு தெரியுது. உட்கட்சி பூசல் நிச்சயமா ஒருவேளை என்னைக்கா இருந்தாலும் வெடிக்கும். உள்ள இவங்களுக்குள்ள மோதிக்கிட்டு இருக்காங்கன்றது இந்த முழக்கத்தின் மூலமாக தெரிகிறது. விரைவில் இந்த தென்காசி எம்பி ராணி ஸ்ரீ முத்துக்குமார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க விரைவில் பழிவாங்கப்படலாம் அல்லது கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படலாம் கனிமொழி வாழ்க அப்படின்னு சொன்னதுக்காக. நிச்சயமா நடக்கும். ஏன்னா இவர்கள் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லியிருந்தா கூட விட்டுருப்பாங்க. ஏன்னா அடுத்த பட்டத்தில் வர சார் அவர் தான். ஆனா கனிமொழி இவர்கள் உள்ள கொண்டு வந்து நிறுத்துவதன் மூலமாக கனிமொழிக்கு எங்கள் ஆதரவு இருக்குன்றத நிறுவ இவங்க பாக்குறாங்களா அப்படின்றதுதான் ஒண்ணும் புரியல. இந்த முழக்கத்திற்கான அர்த்தம் என்னவா இருக்குன்னு தெரியல. கனிமொழிக்கே உண்மையா இது வந்து தர்ம சங்கடத்தை நிச்சயமா ஏற்படுத்தியிருக்கும் தான். அப்புறம் ஒரு 3 எம்பி மட்டும் எந்த முழக்கத்தையுமே முன்வைக்கல. அவங்க வந்து மூத்த எம்பி, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த எம்பிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா TR Balu, R ராசா அவர்கள், கனிமொழி அவர்கள். இவங்க மூவருமே எந்த ஒரு முழக்கத்தையும் முன்வைக்கல. அவங்க எப்பவும் போல வந்து பதவி பிரமாணம் பண்ணிட்டு அவங்க மட்டும் போயிட்டே இருந்தாங்க. குறிப்பா இதுல ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய முழக்கம் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அது வந்து நம்ம மதிக்கத்தக்கதுன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருடைய முழக்கம், ராகுல் காந்தி அவர்களுடைய முழக்கம், காங்கிரஸ் கட்சியினுடைய முகம் ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவராக அமரப்போகக்கூடியவர். அவருடைய முழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஜெய்ஹிந்த், ஜெய் சம்விதான், அதாவது ஜெய்ஹிந்த், இந்திய அரசியலமைப்பு சாசனம் வாழ்க அப்படின்னு ஒரு முழக்கத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கைகளிலே அரசியலமைப்பு சாசனத்தினுடைய பிரதியை சிறிதாக எடுத்துக்கொண்டு போய் அனைவர் முன்னாடியும் காட்டி விட்டுட்டு அவரு ஆங்கிலத்துல பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். உடனே இந்த சங்கி கூட்டம்லாம் அப்படியே கதறுதுங்க. அந்த இடத்துல இருந்துட்டு எல்லாம் கத்துறான உங்களை ராகுல் காந்தி மேல வராருன்னே எல்லாம் கத்த ஆரம்பிச்சானுங்க. அதுவும் அவரு குறிப்பா அந்த இடத்துல ஆங்கிலத்தில் பதவியேற்றுக் கொண்ட உடனே எல்லாருக்கும் எரிச்சல் தாங்க முடியல. ஏன்னா அவனுங்கள்ட்ட எவன்கிட்ட போய் கேட்டாலும், வட இந்தியாவில போயிட்டு படிச்சவனா இருக்கட்டும் படிக்காதவனா இருக்கட்டும், எவங்கிட்ட போய் நீங்க கேட்டாலும் இந்தியாவினுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்டாக்க அவன் அப்படியே கண்ணை மூடி சொல்லுவான் இந்தி அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய மராத்தி அழிஞ்சு போச்சு, அங்க இருக்கக்கூடிய குஜராத்தி அழிஞ்சு போச்சு, அங்க இருக்க ராஜஸ்தானி அழிஞ்சு போச்சு, அங்க இருக்கக்கூடிய ஒரிசா மொழிகள் அழிஞ்சு போச்சு. எல்லா மொழிகளையும் அழிச்சிக்கிற வேலையை இந்த ஹிந்தி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவரவர்கள் தாய்மொழியை மறந்துட்டு ஹிந்தி தான் தேசிய மொழின்றது வட இந்தியாவுல பரவலாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஹிந்தி தேசிய மொழி இல்லை என்பதை ராகுல் காந்தி அவர்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ஹிந்தி மட்டும் அல்ல, ஹிந்தி மட்டும் இந்த தேசிய மொழி கிடையாது, மத்த அட்டவணையில இருக்கக்கூடிய 22 மொழிகளுக்கும் பொதுவானது, 22 மொழிகளும் இந்த தேசத்திற்கு பொதுவானது, அனைத்துக்குமே சம உரிமை உண்டு என்பதுதான் அந்த இடத்துல அவர் நிரூபிச்சிருக்காரு. அவர் இப்போ சரியான பார்வைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்திருக்கிறாரு அப்படிதான் நம்ம சொல்லணும். இந்தி ஒன்றும் தேசிய மொழி கிடையாது, அதையே நான் தேசிய மொழியை ஏத்துக்கணும். அப்ப தமிழ் தேசிய மொழியாக்கு, இந்திய விட பழமையானது, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் ஆக்கு, இதெல்லாம் தமிழுக்கு பிறகு வந்ததுதான். அப்ப நீ இந்தியாவினுடைய தேசிய மொழியாக ஒரு மொழியை நீ அறிவிக்கணும்னா அது தமிழை தான் அறிவிக்கணும், அதுதான் பழமையான மொழி. அப்ப நாங்க அதை சொல்றதுக்கு எங்கேயா சொல்றோமா? இந்தியாவினுடைய தேசிய மொழி தமிழ் நாங்க எங்க என்னைக்கா சொல்லிக்கிறோமா? நாங்க என்னைக்கா சொல்றோமா? சொல்ல மாட்டோம். அப்போ மொழி திணிப்பை காங்கிரஸ் ஒருபோதும் ஏற்காது என்றத ஒரு காலத்துல இந்தி திணிப்பை கொண்டு வந்தவர் அவர்கள் தான், அதில் மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய பார்வை ஜனநாயக பார்வையாக மாறி இருக்கிறது. இந்தி மட்டும் மொழி அல்ல, இந்த பொதுவான மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது, ஆங்கிலத்திலையும் பதவியேற்றுக் கொள்ளலாம். அட்டவணைப்படுத்தப்பட்ட 22 மொழிகள் இருக்கு, 22 மொழிகளும் இந்த தேசத்திற்கு பொதுவானது. அது மட்டுமல்லாமல் எந்த அரசியலமைப்பு சாசனத்தை நீங்க மாத்துவீங்க அப்படின்னு சொன்னீங்களோ அந்த அரசியலமைப்பு சாசனம் அதை தொட்டு வணங்கிதான் நீங்க பதவி ஏற்றாகணும் அப்படின்றதையும் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அவர்கள் முகத்தில் அடித்தார் போல எடுத்து காட்டியிருக்கிறாரு. உண்மையாகவே இப்ப நான் சொன்ன இந்த எம்பிகளுடைய பதவியேற்பு முழக்கங்கள் என்பது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அதுல குறிப்பா ராகுல் காந்தி அவர்களுடைய பதவியேற்பு அந்த முழக்கம் என்பது, அவர்கள் பதவியேற்றுக் கொண்ட போது செய்த செயல் என்பது இந்த தேசத்தின் ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கான வழி. ஏன்னா மொழி வழி தேசிய இனங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நிச்சயம் காங்கிரஸ் இனி வரும் காலங்களில் செயல்படணும் ஒரு சின்ன நம்பிக்கை ஒலிக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார். அப்படிதான் நம்ம சொல்லணும். நன்றி.